ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஓவன் இல்லாமல் வீட்லேயே சிம்பிளாக ராகி பிஸ்கெட் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணாமல் செய்யலாம். அதுக்கு ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 கப் நெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர் தேவையில்லை. நான் வந்து இன்றைக்கி 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/4 கப் வந்து பால் எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு ஹார்டாக பிசையக்கூடாது, சாஃப்டாக தான் இருக்கணும். இப்போ இதை இந்த மாதிரி கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபோக் எடுத்து உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த மாதிரி டிசைன் போட்டுக்கோங்க. இல்லை ப்ளைனாக வேணும்னாலும் வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த பிளேட்டில் பார்த்திங்கன்னா நெய் தடவி வச்சுருக்கேன். அது மேலே எல்லா பிஸ்கட்டையும் ரெடி பண்ணி வச்சிடுறேன். இப்போ இது மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம பாதாம் வந்து துருவி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட நிறைய நட்ஸ் இருந்ததுன்னா அதையுமே துருவி இது மேலே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கடாயை 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச பிஸ்கெட்டை வச்சுட்டு 25லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ 25 மினிட்ஸ் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா பேக் ஆகி வந்துடுச்சு. எடுத்து பார்ப்போம். சூடு எல்லாமே ஆறிடுச்சு. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.